புலம்பல் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். பத்தொன்பதாம் வசனம்.
எட்டியும் பிச்சியுமாகிய என் சிறுமையும் என் தவிப்பையும் நினைத்தருளும்.
இப்ப ஆண்டவரை பார்த்து எரேமியா கேட்கிறார், ஆண்டவரே என் சிறுமையை பாரும், என் தவிப்பை நினைத்தருளும். இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி கேட்க போறோம். ஆண்டவரே என்னுடைய சிறுமையை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே, என்னுடைய சிறுமையை நினைத்தருளும் ஆண்டவரே, அதனால நான் படுகிற தவிப்பை நீ நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம கேட்க போறோம். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் சிறுமை என்று, எப்படிப்பட்ட சிறுமை என்று பார்க்கும் பொழுது அந்த வசனத்தின் முதல் பகுதியில நம்ம பார்க்கிறோம். ரெண்டாம் வசனத்துல வெளிச்சத்துல இல்ல, இருள நான் நடந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சென்னை சுற்றி எல்லாமே இருளாய் இருக்கிறது. உண்மையிலே பாருங்க, உங்க வாழ்க்கையில கூட இன்னைக்கு இருளா இருக்கலாம். சிறுமைப்பட்ட படுத்த பட்டதின் நிமித்தம் நீங்க ஒருவேளை இருளான ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா நான்காம் வசனத்துல பார்த்தா என் எலும்புகளை எல்லாம் நொறுக்க நொறுக்கினார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அடுத்த வசனத்துல வருத்தத்தினால என்னை வளைந்து கொண்டார். ஏழாம் வசனத்துல நான் வெளியே எங்கேயும் போக முடியாதபடிக்கு வேலி அடைத்தார். எட்டாம் வசனத்துல நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்துக்கு பதிலே இல்லை. இப்படி பயங்கரமான ஒரு சிறுமையினால, சிறுமைப்படுத்தப்பட்டதினால நான் வேதனையோடு இருக்கிறேன் என்று அழுது கூப்பிட்டது போல இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட போறோம். ஆண்டவரே எத்தனை சிறுமை அப்பா, எத்தனை வேதனை அப்பா. அன்னைக்கு ராகேல் பிள்ளை இல்லாத பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவளுக்கு செவி கொடுத்த பொழுது அவள் சொன்னாள், கர்த்தர் என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். அதே போலதான் அன்னாளும் சொல்லுகிறார், என்னுடைய சிறுமையை கண்ணோக்கி பாரும். ஒரு இருள இருக்கிறது போல இருக்கிறேனே, ஒரு குழந்தை இல்லாததினால வீட்டுக்குள்ளே எவ்வளவு சிறுமை, ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கி பாரும் என்று கேட்ட பொழுது கர்த்தர் அவளுக்கு அற்புதத்தை செய்தது போல இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே சிறுமையான ஒரு வாழ்க்கை, ஆண்டவரே கஷ்டமான ஒரு வாழ்க்கை, இருளான ஒரு வாழ்க்கையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஜெபத்துக்கு கூட பதில் கிடைக்கல, ஆண்டவரே மனிதரால ரொம்ப சிறுமைப்படுத்தப்படுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ரொம்ப சிறுமையே நான் அனுபவித்து வருகிறேன், அப்படி எல்லாராலும் கைவிடப்பட்டு தாழ்த்தப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேனே என்று நீங்க வேதனையோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் சிறுமையை பாரும் ஆண்டவரே, என் தவிப்பை பாரும் ஆண்டவரே. எல்லாம் ஜெபிக்கலாமா? நீங்க எந்தெந்த காரியத்துல சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீங்களோ நீங்க ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஏனென்றால் சங்கீதம் தொண்ணூறுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே தேவரீர் எங்களை துன்பப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருந்த நாட்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சியான நாட்களை எங்களுக்கு திரும்ப தாரும் என்று மோசே கேட்பது போல இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி கேட்க போறோம். என் சிறுமையை மாற்றும் ஆண்டவரே, என் தவிப்பை மாற்றும் ஆண்டவரே, நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு சரியாய் சந்தோஷமான மகிழ்ச்சியின் ஆண்டுகளை எங்களுக்கு தாங்கப்பா. ஜெபத்துக்கு பதில் கொடுங்க. இருளான சூழ்நிலை மாறி போகட்டும். எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கேட்போமா? ஏசப்பா, உம்மை நோக்கி யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேனே, தவித்து கொண்டிருக்கிறேனே, தாழ்மைப்படுத்தப்பட்டிருக்கிறேனே, எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை ஆண்டவரே, உம்மால கூட சில சமயம் கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேனே என்று யாரெல்லாம் நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. சிறுமையை பாரும் ஆண்டவரே, தவிப்பை பாரும் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்தினால உம்முடைய பிள்ளைகள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கட்டும். நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க, நம்முடைய பிள்ளைகளுடைய இருளை வெளிச்சமாக்குங்க, எல்லா போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அன்னைக்கு அன்னாளுக்கு ஒரு குழந்தை கொடுத்தது உண்மை ஆனால் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் குழந்தை இல்லாததுனால சிறுமைப்படுத்தப்படுகிறாங்களோ ஆண்டவரை, திருமணம் ஆகாததுனால சிறுமைப்படுத்தப்படுகிறார்களோ, அந்த சிறுமை கண்ணோக்கி பார்த்து நம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும் ஆண்டவரே. சந்தோஷத்தின் நாட்களை தாரும் ஆண்டவரே, குடும்பத்திலே சமாதானத்தை தாரும் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்,
எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாச கைகள் நீட்டி இன்று தொடணுமே. எட்டிக்காய் போல் கசக்கும் எந்தன் வாழ்க்கையை உம் பாச கைகள் நீட்டி இன்று தொடணுமே. கட்டிப்பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். கட்டிப்பிடித்தேன் உந்தன் பாதம் கர்த்தா எந்தன் கதறல் கேளும். தொடணுமே, என்னை தொடணுமே, தொடணுமே, என்னை தொடணுமே. மாறுமே, எல்லாம் மாறுமே, மாறுமே, எல்லாம் மாறுமே.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாம் வசனம். நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாம் வசனம்.
கர்த்தர் பரலோகத்திலிருந்து நோக்கி பார்க்கும் மட்டும் என் கண் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது.
இங்க பார்க்கிறோம், கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது என் கண்கள்ல.
ஆண்டவரே நீ நோக்கி பாரும் அப்பா, நீ நோக்கி பார்க்கிற வரைக்கும் என் கண்கள்ல கண்ணீர் தான் இருக்கிறது என்று புலம்பல் புலம்பலை எழுதின எரேமியா கதறி கூப்பிடுகிறார். இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில ஒரே கண்ணீரா இருக்கிறீங்களா? ஒரே கண்ணீர். இந்த வருஷ கடைசி வந்துருச்சு, இன்னும் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலையே, என் வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த நன்மை நடக்கலையே, கண்ணீரோடு இருக்கிறேனே என்று யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, இப்பொழுது உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் நோக்கி பார்க்கிற ஒரு நேரம், கர்த்தர் நோக்கி பார்க்கிற ஒரு நேரம். அவர் பரலோகத்திலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எந்தெந்த இடத்துல இருந்து கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களோ உங்கள் கண்ணீரை அவர் பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, யாரெல்லாம் உம்மை நோக்கி கண்ணீரோடு கதறி கொண்டிருக்கிறாங்களோ அவருடைய கண்ணீரை பாரும் கர்த்தாவே. கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறீர் அல்லவா? பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் இவர்கள் கண்ணீரை பார்த்து உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரை கண்ணீரை மாற்றி போடுவீராக. அன்றைக்கு எசேக்கியாவின் கண்ணீரை பார்த்து ஆண்டவரே அவருக்கு ஒரு ஜீவனை கூட்டி கொடுத்தீர், பதினைந்து வருடங்கள் கூட்டி கொடுத்தீரே. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த வியாதியினால கஷ்டத்தினால கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த வியாதிகள் மாறட்டும் அப்பா, சுகம் உண்டாகட்டும் கர்த்தாவே. கடன் பிரச்சனையினால கண்ணீரோடு இருந்தால் கடன் மாறட்டும் அப்பா. எந்தெந்த காரியங்களை நினைக்கும் பொழுதெல்லாம் கண்ணீர் உடனே வருகிறதோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இப்படி பிள்ளைகளுடைய கண்ணீரை பாரும், கண்ணீரை நினைத்தருளும், கண்ணீரை துடைத்தருளும். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அன்னைக்கு லாசரு மரித்த பொழுது, மார்த்தாள் மரியாள் கண்ணீர் விட்ட பொழுது நீங்களும் கண்ணீர் விட்டு கதறினீரப்பா. அந்த கண்ணீருக்கு காரணமான ஆண்டவரே லாசருவின் மரணத்தை மாற்றி ஆண்டவரே அவனுக்கு ஒரு ஜீவனை கொடுத்தீரே. அதே போல எந்தெந்த காரியத்துக்காக நம்முடைய பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரியத்துல அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை காண பண்ணுவீராக, கண்ணீருக்கு பதில் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
நிந்தனைகள் போராட்டம் பழி சொற்கள் அவமானம் எனக்கு எதிராய் என் வாழ்வில் வந்தாலும், நிந்தனைகள் போராட்டம் பழி சொற்கள் அவமானம் எனக்கு எதிராய் என் வாழ்வில் வந்தாலும், சத்தம் கேட்பேன் உந்தன் சித்தம் செய்வேன், உமக்காக உயிர் வாழ்கிறேன், நான் உமக்காக உயிர் வாழ்கிறேன், உமக்காக உயிர் வாழ்கிறேன்.
உமக்காக உயிர் வாழ்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவாய் நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், நம்முடைய கண்ணீரை பார்க்கிற தேவன். ஹல்லேலூயா. கண்ணீரை பார்த்துட்டு அப்படியே கடந்து போவாரா? இல்லையே, கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல நீங்க எவ்வளவு கண்ணீர் வடித்தீங்களோ அந்த கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த சந்தோஷத்தை, ஆனந்த களிப்பை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். புலம்பல் ஐந்து ஒன்று.
கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும்.
ஆமென். எங்கள் நிந்தையை நோக்கி பாரும் ஆண்டவரே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும். ஆண்டவரை நோக்கி நம்ம ஆண்டவர் கதறி நம்ம கூப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவரே எங்களை பாரும், எங்களுடைய சிறுமையை பாரும், எங்கள் பிரச்சனை பாரும், எங்கள் நெருக்கத்தை பாரும், எங்கள் கண்ணீரை பாரும். இப்ப பார்க்கிறோம், எங்களுடைய நிந்தையை பாரும் ஆண்டவரே, நிந்தையை பாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு நிந்தை. வேதத்திலே தாவீது சொல்லுகிறார், நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, பிளந்தது. நிந்தை வரும் பொழுது இருதயமே பிளந்து போய்விடுகிறது. குடும்பத்துல பிள்ளைகள் பாவத்துல இருந்தா அது நமக்கு ஒரு நிந்தனையாய் மாறி விடுகிறது. சத்துருக்குடைய வார்த்தைகள் நம்ம ஈட்டியை போல குத்துகிறது அல்லவா, இருதயத்தை வேதனை படுத்துகிறது. பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கலனா, நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கலனா மற்றவர்கள் நம்மை பார்த்து நிந்திக்கிறார்கள். அன்னைக்கு அன்னாளுக்கு குழந்தை இல்லைன்னு உடனே பெனின்னாள் அவளை நிந்தித்தாள், வேதனைப்படுத்தினாள், மனமடிவாக்கினாள் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் நிறைய பேர் நம்ம ஆசீர்வதிக்கப்படாததுனால, குறைவுகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால நம்ம நிந்தித்து கொண்டிருக்கிறாங்களா? நம்மை அவமானமாய் பார்த்து கொண்டிருக்கிறாங்களா? பேசுகிற பேச்சு, பார்க்கிற பார்வை கூட அப்படியே நம்மை நிந்திக்கிறது போல இருக்கலாம். சில சமயங்கள்ல, சில குடும்பங்கள்ல பல பல போராட்டங்கள், சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாத குறைவுகள் வரும் பொழுது பலர் நிந்தித்து பேசலாம். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே நாங்க எந்த இடத்துலலாம் நிந்திக்கப்படுகிறோமோ அந்த வெட்கத்துக்கு பதிலாக எங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை தாங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை உயர்த்துங்கப்பா. நிந்திக்கப்பட்ட அதே இடத்துல, வெட்கம் அனுபவித்த அதே இடத்துல எங்களை தலை நிமிர்ந்து வாழ பண்ணுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடுவோமா? கர்த்தாவே எங்கள் நிந்தனையை பாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே யாரெல்லாம் உம்மை நோக்கி கதறி கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்களோ, ஆண்டவரே என் வாழ்க்கையில இந்த வருஷத்துல நிறைய நிந்தை அனுபவிச்சுட்டேப்பா, இன்னும் நிந்தை மாறின பாரு பாடில்ல, என்னுடைய இருதயத்துல நிந்தையினால எவ்வளவு வேதனை, மனக்கசப்பு, மன சலிப்பு, மன மடிவு. ஆண்டவரே தயவு செஞ்சப்பா என்னை நிந்திக்கிறவர்களுக்கு முன்பாக, ஆண்டவரே என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவீராக. எங்கள் தலையை நிமிர பண்ணுவீராக, எங்களை உயர்த்துவீராக ராஜா. எங்கள் குடும்பத்துல அற்புதங்களை செய்யுங்க. எந்தெந்த இடத்துல யாருக்கு முன்பாக நிந்திக்கப்பட்டோமோ அதே இடத்துல எங்கள் பிள்ளைகளை உயர்த்துங்க, எங்கள் குடும்பத்தை உயர்த்துங்க அப்பா. யாரெல்லாம் உம்மை நோக்கி எங்கள் நிந்தையை பாரும் என்று கேட்கிறார்களோ அவர்களுடைய நிந்தனைகளை மாற்றுவீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்து ஆண்டவரே அவர்களை இரட்டிப்பான நன்மையினால் நிரப்பி ஆண்டவரே அவர்கள் தலையை உயர்த்தி நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறபடியால் கரங்களை தட்டி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம்.
நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவே. நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை.